கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு
போட்டோ
கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்பு ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம், ஒருபோதும் ஏற்க மாட்டோம். இந்தியை ஏற்க மாட்டோம், இந்தியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம்.
போட்டோ அந்த எடுமா
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானியே மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டிடம் மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு எம்பிக்களிடம் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே
போட்டோ யாராவது எடுக்காங்களா? போட்டோ எடுத்தா நானும்மா நான் லைவ் போடுறேன்.
தமிழ்நாட்டு எம்பிக்களிடம் மன்னிப்பு கேள், தமிழக முதல்வரிடம் மன்னிப்பு கேள், தமிழக முதல்வரிடம் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், என்னாலும் ஏற்க மாட்டோம், என்னாலும் ஏற்க மாட்டோம், இந்தியை ஏற்க மாட்டோம், இந்தியை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். உண்மையோடு பேசிய மந்திரியே.
And the Bharatiya Janata Party as well. The placards clearly states Tamil Nadu educates, BJP manipulates, and also Tamil Nadu a land of civilization, BJP a party of life and life. That's what the allegation yesterday by the DMK MPs against Mr. Pradhan inside the Lok Sabha. He called them uncivilized, but later he apologized and those words were also expunged from his speech as well. Mr. Vaiko, you can see Tiruchi Siva, Kanimozhi and other leaders, including P. Wilson and Tamil Nadu.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கல்வி மந்திரியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கல்வி மந்திரியே மன்னிப்பு கேள்,
And the Bharatiya Janata Party as well. The placards clearly states Tamil Nadu educates, BJP manipulates, and also Tamil Nadu a land of civilization, BJP a party of life and life. That's what the allegation yesterday by the DMK MPs against Mr. Pradhan inside the Lok Sabha. He called them uncivilized, but later he apologized and those words were also expunged from his speech as well. Mr. Vaiko, you can see Tiruchi Siva, Kanimozhi and other leaders, including P. Wilson and Tamil Nadu.
Humiliating the feelings of our Tamil people. Tamils are civilized people in the world. Traditionally, they are wiseful human beings in our country, but Dharmendra Pradhan has abused, undemocratic and uncivilized. He has to apologize to the people of Tamil Nadu, and we demand the Prime Minister Sri Narendra Modi to take him from the cabinet. Tamil Nadu மக்கள் நாகரிகமானவர்கள், உலகில் தலை சிறந்த நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள். இந்த மக்களை நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள் என்று மிக கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிற அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் அவரை அமைச்சரவையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.